வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க ஒருத்தர்கிட்ட பேசும்போது அந்த வார்த்தைகள் உங்க மனசுல இருந்து அடுத்தவங்களுடைய மனசுக்கு போகுதுங்க. ஸோ நீங்க என்ன பேசினாலும் சரி, அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, அது அத்தனையும் அப்படியே அடுத்தவங்களோட மனசுக்கு போகுதுங்க. ஸோ இந்த இடத்துல நீங்க பேசும்போது ரொம்ப கவனமா ஜாக்கிரதையா பேசுறதுக்கு பழகிக்கோங்க. ஏன்னா நாம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த இடத்துல மதிப்பு இருக்கு, ஒவ்வொரு வார்த்தைக்கும் உயிர் இருக்கு அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. நாம என்ன சும்மா ஒரு வார்த்தை தானே பேசுறோம் கேஷுவலா, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நினைச்சிட்டு ஏதாவது ஒரு வார்த்தைய எக்ஸ்ட்ரா நீங்க விட்டுட்டீங்கன்னாவோ இல்ல கோபத்துல ஏதாவது ஒரு வார்த்தைகள் பேசிட்டீங்க அப்படின்னாவோ அது அடுத்தவங்களுடைய மனசை ரொம்ப பயங்கரமா பாதிச்சிருங்க, மனசை காயப்படுத்திடும். அதுக்கப்புறம் நீங்க எத்தனை தடவை அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாலும் அந்த வார்த்தைகளை நீங்க அள்ள முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ எப்போதுமே பேசும்போது பார்த்து கவனமா பேசுங்க. எப்போதுமே நிறைய பேர் சொல்லுவாங்க, தனிமை அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம்ப்பா, எப்படிதான் தனிமையா இருக்காங்களோ அப்படின்னு தெரியவே இல்லையே அப்படின்னு நிறைய பேர் பேசுறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஒரு விஷயம் உண்மைங்க, தனிமையா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அந்த தனிமையில தான் போலிகள் கிடையாது, பொய்கள் கிடையாது, ஏமாற்றமும் கிடையாது, துரோகமும் கிடையாது. நமக்கு நாம தான் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட தனிமையிலையும் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ தனிமையா இருக்கிறது கொடுமை அப்படின்லாம் நினைக்காதீங்க. நிறைய பிரச்சனைகள் இல்லாம நாம ஃப்ரீயா இருக்கோம் அப்படின்னு நினைங்க. ஸோ தனிமை அப்படிங்கிறது நம்ம ஏன்டா இப்படி மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு தனிமையா இருக்கிறவங்க கவலையெல்லாம் படாதீங்க. அதுவும் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வரம் அப்படிங்கிறத நினைச்சுக்கோங்க. எப்போதுமே நீங்க நீங்களா இருங்க. ஏன்னா நீங்க என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதையே அப்படியே செஞ்சு முடிச்சிருங்க. ஏன்னா உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க என்னைக்குமே உங்களை தப்பா நினைக்கவே மாட்டாங்க. ஒருவேளை உங்களை சரியா புரிஞ்சுக்காம ஒருத்தவங்க உங்களை தப்பா நினைக்கிறாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட உறவே உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணுங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் அவங்களோட வாழ்க்கையில இருப்பாங்க, நீங்க என்ன செஞ்சாலும் அதுல ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க, அதுல ஏதாவது ஒரு தப்பான விமர்சனங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட மனுஷங்களுக்கெல்லாம் நீங்க காது கொடுத்து அதை கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வாழ்க்கையில நீங்க நிம்மதியா இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மைங்க. என்னைக்குமே சூழ்நிலை மாறும்போது நிறைய பேரு அவங்க பேசக்கூடிய வார்த்தையில மாறுதல்களும் இருக்கும். ஸோ நினைச்சு பாருங்க, நிறைய பேருடைய என் சுச்சுவேஷன் நான் அப்படி பேசிட்டேன்பா, அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப கேஷுவலா சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா என்னைக்குமே அந்த மாதிரி சூழ்நிலை மாறும்போது வார்த்தைகள் மாறுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வார்த்தையால அவங்களுடைய வாழ்க்கையே மாறி போயிடும் அப்படிங்கிறத மறந்து போக மாட்டேங்கிறாங்க. ஸோ பேசும்போது கொஞ்சம் வார்த்தையை கவனமா பேசுங்க. ஏதாவது ஒரு வார்த்தை நம்ம பேசி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறோங்கிற பேர்ல ஏதாவது ஒரு பேசி விட்டுட்டோம்னா கடைசியில அது அடுத்தவங்களோட மனசை பாதிக்கும், அவங்களுடைய வாழ்க்கையவே பாதிக்கும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. எப்போதுமே எண்ணங்களும் நோக்கங்களும் சரியாக சரியானதாகவும் உண்மையானதாகவும் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையான நல்ல உறவுகளை நீங்க தேடி போகணும்னு அவசியமே கிடையாதுங்க. அவங்க எல்லாமே உங்களை தேடி வந்துருவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கோங்களேன், நான்லாம் உண்மையாகவே நல்ல எண்ணத்தோட தாங்க இருக்கிறேன். ஏன்னா என்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் இருக்காங்க பார்த்தீங்களா, உண்மையாகவே என் மேலே அவ்வளோ ஒரு கேரிங்காக அன்போட பாசத்தோடு இருக்கக்கூடிய உறவுகள் தான் அத்தனை பேரும். ஸோ அந்த மாதிரி உறவுகள் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். அதுக்காக நீங்களாம் கேட்காதீங்க, நீ ரொம்ப தெளிவாக நல்ல எண்ணத்தோட இருக்கியா அப்படின்லாம் எனக்கு தெரியாதுங்க. என்னோட இது என்னன்னா, யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது, அதுதான் என்னோட கேரக்டர். ஸோ அதனாலயே என்னவோ தெரியல, என்னோட வாழ்க்கையில எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சொந்தங்கள் உண்மையாவே நல்ல சொந்தங்கள், அன்பானவர்களாக தான் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த எந்த உறவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அந்த புரிதலோட நீங்க யார் கூட வேணாலும் பழகுங்க. ஏன்னா அப்பதான் வாழ்க்கையில அந்த பழக்கம் இருக்கு பாத்தீங்களா, அது உங்க வாழ்க்கையில எந்த விதத்துலையும் உங்களை பாதிக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுடைய வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே உங்களோட மனசுல இருந்து இன்னொருத்தருடைய மனசுக்கு போகுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எப்போதுமே பேசும்போது பார்த்து கவனமா பேசுங்க. ஒருத்தர் உங்களை பாரம்னு நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கொஞ்சம் தூரமா இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது, அதுதான் உங்களுக்கு கௌரவமும் கூட. ஸோ என்னைக்குமே ஒருத்தவங்க பாரமா இருக்கிறாங்கன்னு வாயை திறந்து சொல்லலாம் தேவையில்லைங்க. அவங்களுடைய வார்த்தை, அவங்க பேசக்கூடிய நடந்துக்கக்கூடிய அந்த விதத்திலேயே நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதனால என்னைக்குமே ஒருத்தவங்க பாரம்னு நினைக்கிறதுக்கு முன்னாலேயே அவங்கள விட்டு நீங்க தூரமா வந்துடுறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. ஸோ ஆக்சுவலாக இன்னைக்கு நான் வீடியோ போட்டுட்டு இருக்கிறது வந்து நான் ஊருக்கு வந்திருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா. என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஊரில் தான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். இது வந்து எங்கள் தாத்தாவோட ரூம். அங்கே பாருங்க, வள்ளலாருடைய தீவிரமான பக்தர் எங்கள் தாத்தா, தெரியுதுங்களா? விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் எப்போதுமே, அணையா விளக்கு. எங்கள் தாத்தா வந்து வள்ளலாருடைய தீவிரமான பக்தர். அதனால எப்போதுமே விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னொன்று சொல்லணும்னா, நான் இந்த அளவுக்கு இன்னைக்கு பேசுகிறேன் அப்படின்னா என்னுடைய முன்னோர்களோட ஜீன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஏன்னா எங்கள் தாத்தா பாருங்க, இந்த புக்ஸ் எல்லாம் பாருங்களேன், நிறைய புத்தகங்கள்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, மேலே பாருங்க, இது எல்லாமே நிறைய புக்ஸு. அதே மாதிரி இங்கே பாருங்க, வள்ளலார், வள்ளலாருடைய தீவிரமான பக்தர் எங்க தாத்தா. ஸோ நீங்களும் வந்து கடவுள் பக்தி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வள்ளலாரை நம்புங்க. கண்டிப்பா உங்களை வந்து என்னைக்குமே வந்து கைவிட மாட்டார். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த சின்ன விஷயத்தை காமிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த புத்தகங்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அங்கே இன்னும் சாமி ரூமில் ஒரு செல்ஃப் ஃபுல்லாகவே வந்து புக்ஸாக தான் அடுக்கி வச்சிருக்காரு. ஸோ அவரோட எப்படி சொல்றது, அவருடைய கனவு லட்சியம் எல்லாமே அஹ், ஏழைகளுக்காக உதவணும் அப்படிங்கிற ஒண்ணுதான். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.